பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் இன்ஷா அல்லாஹ். மாதா ஹஸ்ரல் ஆலம் மின்ஹிதாத்தில் முஸ்லிம், முஸ்லிம்களுடைய வீழ்ச்சியால் இந்த உலகம் சந்தித்த பேரிழப்பு அப்படின்ற இந்த ஒரு இரண்டாம் உலக போருடைய முடிவில் எழுதப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கிதாப். இது சம்பந்தமான ஒரு தமிழ் வாசிப்புக்கான செஷன் தான் இது. கிளாஸஸ் மாதிரி நம்ம போயிட்டு இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இந்த கிதாபுடைய முதல் பாகம் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். அது ப்ரீ இஸ்லாமிக் எராவுடைய ஹிஸ்டரி சம்பந்தமா ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ணப்பட்டுச்சு. மெயின் முக்கியமான சிவிலைசேஷன்ஸ், அவர்களுடைய சூழல் என்னவா இருந்தது, அவர்கள் எப்படி அவர்களுக்கு மத்தியில சரியான தீனுடைய விளக்கம் இல்லாததுனால எவ்வளவு அநியாயங்கள், அவர்கள் ஆகிரத்தை இழந்ததை காட்டிலும் உலகத்தையும் அதிகமான முறையில இழந்திருந்தாங்க. அதை நம்ம ஹிஸ்டாரிக்கலா அந்த ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸோட நம்ம பார்த்துருக்கோம். செகண்ட் சாப்டர்ல இரண்டாம் பாகத்துல அலிமியான் சாப் இந்த கிதாபுடைய ஆசிரியர் அவர்கள் கொண்டு வர முற்படுற டாபிக்கே என்ன அப்படின்னா, ப்ரீ இஸ்லாமிக் எரால இவ்வளவு ஏற்ற இறக்கங்கள் அந்த மனிதர்களுடைய வாழ்க்கையில யாருமே வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லும் அளவு அவர்கள்ட்ட இல்லாத நேரத்துல எதை முன்னெடுத்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். அதை தான் இந்த செகண்ட் பகுதியில டிஸ்கஸ் பண்றாங்க. இந்த செகண்ட் பகுதியுடைய ஆஹ் முதல்ல அந்த முதல் டாபிக் நம்ம கவர் பண்ணிட்டோம். நேற்று வரைக்கும் அந்த டாபிக் கவர் பண்ணியிருந்தது. அந்த டாபிக் உடைய சாராம்சம் அப்படிங்கிறது சீர்திருத்த பணியில் நபிமார்களுடைய வேலை எப்படி இருக்கும், நபிமார்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்கும். அதுல டிஸ்கஸ் பண்ண மிக முக்கியமான டாபிக், மிக முக்கியமான ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னா, மனித வரலாறுல சீர்திருத்தவாதிகள் அப்படிங்கிறது வரதா செய்யறாங்க. வரலாறுல இருந்துகிட்டே இருக்கிறாங்க, ஆரம்பத்துல இருந்து இருக்கிறாங்க, இன்னைக்கு இருக்கிறாங்க, இன்னும் வருவாங்க. சாமியார்ன்ற பேர்ல, அரசியல் தலைவர்கள்ன்ற பேர்ல சீர்திருத்தவாதிகள் வரதான் செய்வார்கள். ஆனால் அந்த சீர்திருத்தவாதிகளுக்கும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீர்திருத்த பணிக்கும் என்ன டிஃபரன்ஸ், என்ன அவர்களுக்கு மத்தியில அந்த டிஃபரன்ஷியேட்டிங் பாயிண்ட் என்ன அப்படிங்கறது தான் சென்ட்ரல் சாப்டர்ல டிஸ்கஸ் பண்ணாங்க. சுருக்கமா சொல்லலாம் அப்படின்னா, மற்ற சீர்திருத்தவாதிகள் எல்லாம், அதாவது அல்லாஹுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் செய்யப்படக்கூடிய சீர்திருத்தங்கள் எல்லாம் பல சீர்கேடுகளில ஒரு சின்ன சீர்கேடை கையில எடுத்து வாழ்க்கை முழுக்க அந்த சீர்கேடுக்கே கொடுத்து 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 ஒரு சின்ன பகுதியை அவர்களால் அந்த சீர்கேட்டிலிருந்து காப்பாற்ற முடியும். அந்த சீர்திருத்தவாதிகள் இறந்து விட்டாங்களோ, அவர்களுடைய காலம் கடந்துருச்சுனாலோ மீண்டும் அந்த பாவங்கள்லாம் தலை தூக்க ஆரம்பித்து அவர்களுடைய சீர்திருத்த பணியில் வெற்றியை காண மாட்டார்கள். இதை தான் ப்ரூவ் பண்ண வந்தாங்க லாஸ்ட் சாப்டர்ல. இதற்கு மாற்றமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கை வச்ச பணி, அவர்கள் எடுத்த பணி, இறை அருளால் அல்லாஹுடைய வழிகாட்டுதல் இருந்ததுனால அவர்களால என்ன வெற்றியை அந்த சமுதாயத்துக்கு மத்தியில கொண்டு வர முடிந்தது, அதை தான் லாஸ்ட் சாப்டர்ல டிஸ்கஸ் பண்ணுச்சு. இவர்களுக்கும் அந்த சீர் சாதாரண சீர்திருத்தவாதிகளுக்கும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீர்திருத்த பணிக்கு இருந்த டிஃபரன்ஷியேட்டிங் பாயிண்ட் இதுதான். மற்றவர்கள் கிளை பாவங்களை கை வைப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கிளை பாவங்களுக்கெல்லாம் அசல் வேறான குஃப்ர்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை வச்சு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் யா அய்யுஹன்னாஸ் கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹு, மக்களே லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, வெற்றி பெறுங்கள், வெற்றி பெற்று விடுவீர்கள் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஏன் அது சொல்றாங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா வெற்றி பெறுவீங்க அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹ்ன்ற வார்த்தைகளுக்கு பின்னால் ஒரு பெரிய லைஃப் ஸ்டைல் அடங்கி இருக்குது, ஒரு வாழ்க்கை முறை அடங்கி இருக்குது. அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் ஒருத்தர் சொல்லிட்டாருன்னா அவருடைய அடுத்தடுத்து அடுத்து எல்லாமே சேஞ்சஸ் ஆகியே தீர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அனைத்தையும் உள்ளடக்கிய கலிமா தான் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிறது. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் எடுத்து அதை டச் பண்ணாங்க. அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில வேறுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை வைத்தார்கள். யாராலும் ஆஹ் கண்டுபிடிக்க முடியாத அந்த பூட்டுக்கு கண்டுபிடிக்க முடியாத திறவுகோல் யாருக்குனே தெரியல, அந்த அதுக்கான சாவி என்னதான் தெரியல. மனிதநேயத்தை சீர்திருத்துவதற்கான அந்த திறவுகோல் என்னன்னு மக்களுக்கு தெரியாம இருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியான அளவிலான சரியான தோதுவான பொருத்தமான திறவுகோல் மூலம் அந்த பூட்டை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திறந்து விட்டார்கள். ஒரு சமுதாய புரட்சி ஏற்பட்டுச்சு, ஒரு சமுதாயம் மாறுச்சு. இந்த சமுதாயத்திற்கு முன்னால் ஒருவேளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகை காலம் கடந்திருந்துச்சுன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த முன்னேறிய சுச்சுவேஷன் நம்ம எதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோமோ, இப்ப சமீப இருநூறு வருடங்களுடைய மாற்றங்களாக எதை பார்த்துட்டு இருக்கிறோமோ அதுல இன்னும் ஆயிரம் வருஷம் தள்ளி போயிருக்கும். இந்த முன்னேற்றம் இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கிற டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் ஆயிரம் வருடங்கள் தள்ளி போயிருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகை சில ஆண்டுகள் தள்ளி போயிருந்தால். இதுதான் வரலாற்றோட உண்மை. ஏன் இது நமக்கு ஆச்சரியமா இருக்குது, முஸ்லிம்ஸ்க்கு ஆச்சரியமா இருக்குது, இப்படிலாம் இருந்திருப்பாங்களான்னா, இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய எஜுகேஷனல் சிஸ்டம் இப்படி சொல்லப்படுறது கிடையாது. இன்னைக்கு இருக்கிற எஜுகேஷனல் சிஸ்டம் செக்யூலரிசம் அப்படின்ற பேர்ல இந்த ரிலீஜியஸ் தாட்ஸை ரொம்ப கேவலமான முறையில சித்தரிக்கக்கூடிய ஒரு சூழலை தான் நம்ம பார்க்கலாம். அந்த அது முஸ்லிம்ஸ் நாமளும் உள்வாங்கி இருக்கிறோம். சோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியோ இல்ல இஸ்லாமிக் ஹிஸ்டரியை பற்றி படிக்கிற நேரத்திலயோ சில வித சஞ்சலங்களை உள்ளடக்கி தான் நம்ம அதை படி படிக்கிறதே கிடையாது. அநேகமான பீப்புள் படிக்கிறது இல்லை, படிச்சாலும் சில ச சஞ்சலங்களோடு நம்ம படிக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கிறோம். ஆனால் அந்த வரலாறு மட்டும் ஏற்படாட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை ஏற்படாமல் இருந்திருந்தால், சில சில வருடங்கள் தள்ளி போயிருந்தால் இவ்வளவு பெரிய டெவலப்மெண்ட் பின்னால போயிருக்கும். என்னங்க இன்னைக்கு இருக்கிற டெவலப்மெண்ட்டுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு என்னங்க சம்பந்தம், என்னங்க அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னா, அப்ப என்ன சொல்ல வர்றீங்க, பழமைவாதத்தை நீங்க போதிக்கிறீங்க அப்படின்னா, இஸ்லாம் என்னைக்கும் புதுமையை நோக்கி நகராது. இந்த உலகம்தான் புதுமையை நோக்கி நகருமே தவிர புதுமைன்ற பேருல புது புது பாவங்களைத்தான் மனிதநேயத்திற்கு ஆஹ் தீங்கு விளைவிக்கும் பலவிதமான சித்தாந்தங்களை தான் மனிதநேயம் இன்னைக்கு இருக்கிற செக்யூலர் கண்ட்ரி, செக்யூலர் தாட்ஸ் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குது. ஆனால் இஸ்லாமிக் தியரி அப்படிங்கிறது அது ஒரு பிராக்டிக்கல் தியரி. அது அல்லாஹ்வால் வடிவமைக்கப்பட்டு மனிதர்களுடைய ஈடேற்றத்திற்காக, இம்மை மறுமை ஈடேற்றத்திற்காக உருவாக்கப்பட்ட ஒரு தியரி. அது அத எஃபெக்டிவா அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில கடுமையான உள்ளம் கொண்டிருந்த வரலாற்றுல வந்து எழுத எழுத படிக்க தெரியாம கொடுங்கோலான முறையில ஒரு வெறி வெறி பிடித்தவர்களாக இருந்த அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில, அரப்ஸுக்கு மத்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சேஞ்சை கொண்டு வந்தாங்க.
அதுதான் ஒரு சீர்திருத்தவாதி. அல்லாஹுடைய கைடன்ஸ் மூலியமா சீர்திருத்தம் செஞ்சா அப்படி ஒரு சீர்திருத்தம் செய்யணும். ஒரு சமுதாய மாற்றமே ஏற்பட்டுச்சு, ஒரு சமுதாய புரட்சியே உருவாகுச்சு, கேலண்டர் உருவாகுது. ஒரு ஆயிரத்தி நாலு ஹிஜ்ரி கேலண்டர் அப்படிங்கிறது உருவாகுது. ப்ரீ ஹிஜ்ரி எரா, போஸ்ட் ஹிஜ்ரி எரா அப்படின்ற கேலண்டர் உருவாகுது. ஜாஹிலியா, போஸ்ட் ஜாஹிலியா, ப்ரீ ஜாஹிலியா அப்படின்ற அந்த மாற்றங்கள் அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில உருவாகுது. அந்த சஹாபாக்கள் அவர்களுடைய ஜாஹிலியா காலத்தை யோசிச்சு யோசிச்சு அழுது தங்களுடைய இஸ்லாமிய வாழ்க்கையை சீர்படுத்துவதற்காக அவர்கள் என்னென்ன முயற்சிகள் எடுத்தார்கள் அப்படிங்கிறது வரலாற்றுல பொறிக்கப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் அது. இது இது யோசிக்கிற நேரத்துல லாஸ்ட் சாப்டர்ல இதுக்கு பதில் வந்துருச்சு. அப்ப அரபுகளுக்கு வந்திருந்ததுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரபுகளுக்கான மட்டும் தலைவரா? அப்படி கிடையாது. ஒருவேளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அரபிக் எம்பையரை கிரியேட் பண்ணும் அப்படின்னு முயற்சி செஞ்சிருந்தாங்கன்னா நபி அவர்களுக்கு மிகவும் சாத் கொடுத்தவர்கள் யாரா இருந்திருக்கணும்னா அபூ ஜஹலும் உத்பத் இப்னு ரபியா தான் கொடுத்திருக்கணும். அவர்கள் முன் வந்து முகம்மதே நீ தான் என் தலைவர் அப்படின்னு கையில கொடுத்து எங்க தலைவரா நீ இரு, நாம பெரிய அரபிக் ஒரு எம்பையரை கிரியேட் பண்ணலாம், ரோமன் பெர்ஷியன் எம்பையர் நம்ம அடிச்சு தூக்கிட்டு யமன் எம்பையர்லாம் தூக்கிட்டு ஹபஷாவெல்லாம் தூக்கிட்டு நாம ஒரு பெரிய எம்பையரை கிரியேட் பண்ணிடலாம், அவங்க கூட வந்திருப்பாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்காக வரல, முழு உலக மக்களுக்கும், அரபுகளுக்கு வரல. அரபுகளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு எத்தி வைத்ததன் மூலம் அதற்கு அது அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா அனைத்து மனிதர்களுடைய உள்ளத்திற்கான அழைப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அழைப்பின் மூலம் லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த கலிமாவின் மூலம் முன்வைத்தார்கள். அதுதான் இந்த உலகத்துடைய யதார்த்தம். இதுதான் லாஸ்ட் சாப்டர்ல டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க, சுருக்கமா நம்ம சொல்லியாச்சு. இந்த செகண்ட் சாப்டர்ல இந்த செகண்ட் சாப்டர்ல இந்த இரண்டாம் பகுதியில அவர்கள் டிஸ்கஸ் பண்ற அலிமியான் சாப் கொண்டு வர நினைக்கிற டாபிக் என்ன அப்படின்னா ஜாஹிலியா பற்றி கொண்டு வராங்க. ஜாஹிலியா முன்னாடியே சொல்லியிருந்தேன், அது ஒரு பீரியட் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட காலம் அப்படிங்கிறது ஜாஹிலியா இல்லை. ஜாஹிலியா is a mind set. இன்னைக்கும் பீப்புள் ஜாஹிலியால வாழலாம். இஸ்லாம் இல்லாத absence of Islam is called ஜாஹிலியா. இஸ்லாம் இல்லாத தாட்ஸ் நமக்கு மத்தியில இருக்கிற நேரத்துல நம்ம ஜாஹிலியால வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். இப்ப ஜாஹிலியாவை பத்தி ஒரு கிரியேட்டிவ் ஒரு தாட்டை கொண்டு வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஜாஹிலியா ஒரு மனிதனை போன்று ஒரு அரக்கனை போன்று சித்தரிக்கிறாங்க. அந்த அரக்கன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகையின் மூலியமாக எவ்வளவு சிரமத்துக்குள்ளானா, எவ்வளவு பிளான் போட்டான், எவ்வளவு அந்த ஜாஹிலியா வந்து தன்னைத்தானே முற்படுத்துவதற்கு முன் வந்தது, அதை எவ் எப்ப எவ்வாறெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கலிமாவுடைய அழைப்பின் மூலம் தோற்கடித்தார்கள் அப்படிங்கிறது தான் இந்த சாப்டர் டிஸ்கஸ் பண்றாங்க. அதுல இந்த சாப்டருடைய இந்த ஃபர்ஸ்ட் பல டாபிக்ஸ் இருக்குது. அதுல முதல் டாபிக் இதுதான், ஜாஹிலியா தன்னை தற்காக்க முயன்ற போது. அது சம்பந்தமா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மா அக்தா அல் முஜ்தமஉல் ஜாஹிலி ஃபஹ்ம ஹாதிஹி தஅவதி வ மராமியஹா. இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழைப்பை, அந்த அழைப்புடைய அடி ஆழங்களை எவ்வளவு தவறான முறையில் இந்த ஜாஹிலியா விளங்கி வைத்திருந்தது, அதுக்கு புரியவே கிடையாது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை எதை நோக்கி அழைக்கிறாங்க அப்படின்னு. வமா கும்ம அலா அஹ்லிஹி அம்ருஹா, அந்த ஜாஹிலியாவை ஃபாலோ பண்ணவர்களுக்கு இது எவ்வளவு சிரமத்தை கொடுத்தது நபி அவருடைய இந்த அழைப்பு அப்படிங்கிறது. வஅத்ரகு இந்தமா கரா அஸ்மாஹும் சௌத்துன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்ன தஅவத்தஹு இலல் ஈமானி பில்லாஹி வஹ்தஹு சஹமுன் முசத்ததுன் இலா கபிதில் ஜாஹிலியதி வ நஅயுன் லஹா.
ஜாஹிலியாவுக்கு கரெக்டான முறையில தெரிஞ்சிருந்துச்சு நபி அவர்கள் கொடுக்கக்கூடிய லா இலாஹ இல்லல்லா என்ற அழைப்பு அப்படிங்கிறது ஜாஹிலியாவுடைய நெஞ்சில் பாயக்கூடிய அம்பு என்பதை ஜாஹிலியா அதை மட்டும் சரியான முறையில விளங்கி வச்சிருந்துச்சு. இவர் ஒரு லா இலாஹ இல்லல்லா அப்படின்னு சும்மா பேருக்கு சொல்லல. அந்த லா இலாஹ இல்லல்லா ஒருத்தர் சரியான முறையில ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா இந்த ஜாஹிலியாவுடைய இதயத்தை நோக்கி எய்ய எய்க்கப்பட்ட ஒரு அன்பு அப்படிங்கிறது அந்த ஜாஹிலியா சரியான முறையில் விளங்கி இருந்தது. அதனால என்ன பண்ணுச்சு, ஃபகாமத் கியாமுதுல் ஜாஹிலியா, அந்த ஜாஹிலியாவுக்கு மிக பெரும் ஒரு படபடப்பு ஏற்பட்டது. இப்ப தாஃபாத் அன் துராசிஹா திஃபா அல் அஹீர், இறுதியா ஒரு முயற்சி பண்ணி பார்த்தாரலாம்ப்பா அப்படின்னு மிகப்பெரிய ஒரு முயற்சியை அந்த மக்காவுடைய காலத்தில் இந்த ஜாஹிலியா செய்தது. வகாத்தலத் ஃபி சபீலில் இஹ்திஃபாது பிஹி கிதாலல் முஸ்தமித், அந்த மௌத்தா போறவர் இறுதி நேரத்துல தன்னை தற்காப்பதற்காக எப்படியெல்லாம் போராடுவாரோ ஜாஹிலியா அந்த போராட்டத்தை தான் மக்காவுடைய அந்த காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த சஹாபாக்களுக்கும் எதிராக அந்த போராட்டத்தை எடுத்து நடத்தியது. அஜ்லபத் அல தாஇ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஹைலிஹா வ ரிஜ்லிஹா, இந்த ஜாஹிலியாவுக்கு எதிரான அழைப்பை எடுத்து வைக்கக்கூடிய எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக ஒரு தன்னுடைய அனைத்து படைப்பலங்கள் எல்லாத்தையும் சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி மிகப்பெரிய ஒரு போரை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக முன்வைத்தது. வஜாஅத் பி ஹத்திஹா வ ஹதீதிஹா, அனைத்து சக்திகளையும் திரட்டி அந்த ஜாஹிலியா முன் வந்தது. இதுதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஆயத்தை அப்படியே அழகான முறையில, இது அரபுடைய அரப் இலக்கணம் அப்படிங்கிறது அப்படியே அந்த கற்பனையா கொண்டு வந்து அதுக்கு இணையா அப்படியே குர்ஆன் ஆயத்தை கொண்டு வருவாங்க. இவ்வளவு எல்லாம் கற்பனையா சொல்லி இது குர்ஆன் ஆயத்தை என்னன்னா, ஃபன்தலக்கல் மலஉ மின்ஹும் அனிம்ஷு வஸ்பிரு அலா ஆலிஹத்திக்கும் இன்ன ஹாதா லஷைஉ யுராத். சூரா சாதுடைய ஆறாவது அத்தியாயம் இது. அந்த குறைஷில் இருக்கக்கூடிய ஒரு சிறு கூத்திரத்தார்கள் அவர்கள் மக்களுக்கு முன் வந்து கூறினார்கள், இம்ஷு வஸ்பிரு அலா ஆலிஹத்திக்கும், உங்களுடைய வேலையில் நீங்க போய்கிட்டே இருங்க, இந்த உங்களுடைய இந்த சிலைகளின் மீதும் உங்களுடைய இந்த கடவுள்களின் மீதும் மிகவும் பற்றுடன் பிடிப்புடன் நீங்கள் இருங்கள். இன்ன ஹாதா லஷைஉன் உராத், இதுதான் இதுதான் தற்காலத்துடைய தேவையான விஷயம் அப்படின்னு அந்த காபிர்கள் அந்த மக்களை பார்த்து சிலைகளுடைய சிறப்புகள் எல்லாம் எடுத்து சொல்ல ஆரம்பித்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து பயந்து, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்றதற்கு முன்னால அந்த மக்களை பயமுறுத்திட்டு இருந்தாங்க, இந்த சிலையை நீ கும்பிடாட்டி உனக்கு இந்த பிரச்சனை வரும்னு. ஆனா அந்த சிலைக்கு எதிராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜாஹிலியாவுக்கு எதிரான போராட்டம் தொடங்கிய நேரத்துல அவர்கள் சிலைகளுடைய ஃபலாயிலை பேச ஆரம்பித்தார்கள், சிறப்புகளை பேச ஆரம்பிச்சாங்க. உற்றாதீங்க, இதனால உங்களுக்கு இவ்வளவு பலன் இருக்குது அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. வஜத குல்ல குல்லு ருக்னி மின் அர்கானி ஹாதிஹில் ஹயாத் வமின் அசாஃபில் ஜாஹிலியத்தி நஃப்ஸஹு முஹத்ததன் வ ஹயாத்தஹு முன்சரத்தன். இந்த ஜாஹிலியா இதனுடைய அனைத்து ஆஹ் தூண்கள் எல்லாம் ஆட்டம் கண்டுவிட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த அழைப்பை வைத்து மிக பெரும் ஒரு ஆட்டம் கண்டுவிட்டது. ஆஹா, நம்ம சோலி முடிய போகுது அப்படின்னு. வஹுனா வகஅ மா தஹத்தஸ அன்ஹு தாரீக் மின் ஹவாதிஸில் இல்திஹாத் வ தஅதீப். எதிர்பார்த்ததை போன்று ஜாஹிலியா தன்னுடைய இறுதி ஆட்டத்தை தொடங்கியது. அது எங்க எந்த ஆட்டம் அப்படிங்கிறது, அந்த ஜாஹிலியாவுடைய ஆட்டம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அந்த சஹாபாக்களையும் துன்புறுத்துவதன் மூலம் வெளிப்பட்டது.
இவ்வளவு துன்புறுத்துறாங்க அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் குறைஷிகள் இவ்வளவு வம்பு பண்ணி இவ்வளவு அவர்களை துன்புறுத்துறாங்க அப்படிங்கிறதுக்கு அப்படிங்கிறது எதை சுட்டி காட்டுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஜாஹிலியா தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத சொல்ல வராங்க அலிமியான் சாப் சொல்ல வராங்க. எவ்வளவு எவ்வளவு துன்புறுத்துனாங்க, ஊர் விட்டு ஒதுக்கி வச்சாங்க, சஹாபாக்கள் மீது கல்லை தூக்கி வச்சாங்க, இடுப்புல அந்த நெருப்ப கசக்கி ஊத்துனாங்க, இவ்வளவு பிரச்சனைகள் சொல்ல முடியாத இன்னல்கள் சஹாபாக்களுக்கு உண்டானாங்க. இது இது என்ன காட்டுது அப்படின்னா ஜாஹிலியாவுக்கு அதனுடைய மவுத் வந்துருச்சுங்கிறது தெரிஞ்சிருச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியான டார்கெட்டை தான் கை வச்சிருக்கிறாங்க. இது ரெண்டும் தெளிவான முறையில பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே தெரிய வந்துருச்சு. பாசிட்டிவ் என்னன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்திருக்கிற டாபிக்ங்கிறது கரெக்டான டாபிக் தான். ஜாஹிலியா தன்னுடைய இறுதி ஆட்டத்தை காட்ட ஆரம்பிச்சிருச்சு, இது ஒரு பக்கத்துல தெரியுது. ஜாஹிலியாவுக்கு என்ன அப்படின்னா நம்மளோட சோழி முடிய போகுது, கடைசியா ஒரு ஆட்டத்தை ஆடி பார்த்துருவோம் அப்படின்னு ஜாஹிலியா அதனுடைய முயற்சிகளை செய்ய ஆரம்பிக்கிறது. வதரப அலல் வத்ரில் ஹஸ்ஸாஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சரியான நாடியை பிடித்து அந்த இனம் கண்டார்கள், இதுதான் இந்த பிரச்சனை அப்படின்னு. வஅஸாபல் ஜாஹிலியத்த ஃபி சமீமிஹா வஃபி மக்தலிஹா, நாடி பிடித்து ஜாஹிலியாவை எங்க அடிக்கணுமோ அந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடித்தார்கள். இது இது ஒரு பக்கம் ஜாஹிலியாவுக்கு எதிராக நடந்துச்சா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்தாங்க? வ சபத்த நபியு அலா தாவத்திஹி, இந்த அழைப்பு பணியின் மீது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபூத்தன் இவ்வளவு உறுதியா இருந்தார்கள். தூண சுபூத்தி ராசியாத், மிக பெரும் மலைகள் எல்லாம் அந்த உறுதியின் முன்னால் சின்ன பின்னமாகிவிடும். லா யுஸ்னிஹி அதா, எந்தவித சிரமங்களும் நபி அவர்களை திசை திருப்ப கிடையாது. வலா யுல்வீஹி கைத், எந்தவித சூழ்ச்சிகளும் நபி அவர்களை சிந்தனை மாற்றம் செய்ய இயலவில்லை. வலா யுல யுல்தஃபித்து இலா இக்ரா, எந்தவித ஆசாபாசங்களுக்கு நபி அவர்கள் திரும்பி கூட பார்க்கல. என்னுடைய வேலை இது, அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான், நாற்பதாவது வயசுல கொடுத்திருக்கிறான். அதற்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அபு தாலிப் அவர்களுக்கு இந்த தாவத்தை விட்டுருங்க அப்படின்னு குறைஷிகள்லாம் டென்ஷன் பிரஷர் கொடுத்த நேரத்துல அபு தாலிபை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யகூலு லி அம்மிஹி, தன்னுடைய அம்மான அபு தாலிபுக்கு சொல்றார்கள், யா அம், என்னுடைய செச்சாவே, லவ் வதஅத ஷம்ஸ ஃபி யமீனி வல் கமர ஃபி யசாரி, வலது பக்கத்துல சூரியனும் இடது பக்கத்துல சந்திரனும் வைத்தாலும் கூட மா தரக்து ஹாதல் அம்ர, இந்த காரியத்தை அல்லாஹ் எனக்கு பொறுப்பா கொடுத்த இந்த காரியத்தை நான் விடப்போவது கிடையாது. ஹத்தா யுதுஹிரஹுல்லாஹு, அதை அல்லாஹ்தால வெளிப்படுத்தும் வரை, அவு அஹலிக ஃபி தலபிஹி, அல்லது அந்த பாதையில் நான் இறக்கும் வரை. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை பயன்படுத்தினாங்க? அந்த வார்த்தை நபி அவர்கள் பயன்படுத்திய வார்த்தை மட்டும் கிடையாது, ஒவ்வொரு முஸ்லிமும் அவருடைய வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டிய வார்த்தை. அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு, அல்லாஹுடைய இந்த தீனுக்கு, தீனுடைய அர்த்தங்களுக்கு கேடு விளைவிக்கும் விதமாக, தீனுடைய விளக்கங்களுக்கு மாற்றத்தை சொல்லும் விதமாக, தீனை விளங்காத விதமாக மக்கள் போயிட்டு இருக்கிற நேரத்துல அந்த பாதையில நாம் எப்படி இருக்கிறோம், அந்த பாதையில நமக்கு மாற்றங்கள் வர நேரத்துல நாம் என்ன வார்த்தையை பயன்படுத்தணும், அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு பயன்படுத்திட்டு போயிட்டாங்க. சூரியன் வைங்க, சந்திரன் வைங்க, உலகத்தையே கொடுங்க, இதை விட்டு என்னால வரவே முடியாது. இந்த உறுதி, இந்த உறுதியை பார்த்து மலைகள்லாம் நடுங்கிரும், எப்ப என்னப்பா இவ்வளவு உறுதியா இருக்கிறாங்க. ஓகே.
இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டாபிக். இந்த ஒரு இந்த ஒரு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கறாங்க, ஜாஹிலியாவுடைய நிலைமை எப்படி இருந்ததுன்னு. அடுத்து சொல்ல வராங்க, இந்த ஜாஹிலியா ஒரு பக்கம் இருந்தது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அதை முன்வைத்தார்கள், ஒரு அந்த அதாவது இந்த மார்க்கத்தை அணுகும் ஒரு புதிய வழிமுறை. அடுத்த டாபிக் ஃபி சபீலி தீன் ஜதீத். இந்த மார்க்கத்தை அணுகிறதுல ஒரு புதிய வழிமுறையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையாளுறாங்க. மக்கச ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாஸ அஷரத ஹுஜ்ஜத்தன் யதுஉ இலல்லாஹி வஹ்தஹு வல் ஈமான் பி ரிசாலத்திஹி வல் யௌமில் ஆகிரி ஃபி குல்லி ஸராஹ. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிமூன்று வருடங்கள் மக்காவில தெளிவான முறையில் தௌஹீத், ரிசாலத், ஆகிரத்துடைய அழைப்பை கொடுத்தார்கள். தௌஹீத் வணக்கத்திற்கு தகுதியான அல்லாஹு தஆலா, பின்பற்றுவதற்கு தகுதியானவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எம்பெருமானார் முஹம்மது அவர்கள்தான். மூன்றாவது நீங்கள் சென்று சேரும் இடம் ஆகிரத் அப்படின்ற இடம். இதுல வந்து தெளிவான முறையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்தவித பின்வாங்கலும் இல்லாமல் அதை எடுத்து வைத்தார்கள். லா யுக்கன்னி, இதுல மறைச்சு பேசல, இந்த இந்த அழைப்பு பணியில மறைச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசல. வலா யுலவ்வி, பாரதூரமான காரியங்களை அவர்கள் பேச கிடையாது. வலா எலின், விட்டு கொடுக்கவும் கிடையாது. வலா எஸ்தக்கின், இதுல எந்தவித கேவலமையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கல. வலா யுஹாபி வலா யுதாஹின், எந்தவித ஜால்ராவையும் இந்த விஷயத்துல யாருக்கும் விட்டு கொடுத்து இதை போக கிடையாது. வயராஃபி தாலிக தவாஅன் லிகுல்லி தா, இந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்ற இந்த கலிமாவுல அனைத்து நோய்களுக்கான மருந்து இதுல இருக்குது அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதி கொண்டிருந்தார்கள். வகாமத் குரைஷ் வஸாஹு பிஹி முன்குல் மின் குல்லி ஜானிப், குரைஷ் எழுந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து டென்ஷனாய் கத்துறாங்க, என்ன இப்படி நடக்குது சமுதாயத்துல, இவ்வளவு பிரச்சனையை இந்த முகமது ஏற்படுத்துறாருன்னு நாற்பது வருஷமா சாதிக்குல் அமீன் சொல்லிட்டு இருந்தவரை பார்த்து கடுமையான வார்த்தைகளை ஏச ஆரம்பிக்கிறார்கள். ஒரு அமூஹு அண்ட் கௌசின் வாஹிதா, நபி அவர்களை எதிர்ப்பதில் பலவித சண்டைகள் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் ஒரே அணியில திறந்து விட்டார்கள். வதரமுல் பிலாத அலைஹி நாரன், ஊரையே நபி அவர்களுக்கு எதிராக திருப்பினார்கள். லியஹூலு பைனஹு வ பைன அப்னாயிஹிம் வ இஹ்வானிஹிம், நபி அவர்களுக்கு மத்தியிலையும் நபி அவர்களுடைய குழந்தைகள் அவருடைய சந்ததிகள் சகோதரர்களுக்கு மத்தியிலையும் குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக குறைஷிகள் என்னென்ன முடியுமோ செஞ்சு பார்த்தார்கள். ஃபாஸ்பஹல் ஈமானு பிஹி வல் இன்ஹியாசு இலைஹி ஜித்தல் ஜித், இந்த முயற்சியெல்லாம் குறைஷியுடைய இந்த முயற்சியெல்லாம் பார்க்க பிறகு எப்படி நினைக்கிறா, எப்படி நினைச்சு அசல் எப்படி அந்த மக்களை பார்த்திருந்திருக்கணும் அப்படின்னா, இவ்வளவு பிரச்சனைகளுக்கு பின்னாலும் நபி அவர்களை ஒருத்தர் ஏத்திருந்தாருன்னா வாழ்க்கையை பெரிதாக கருதாத ஒரு நபரால் நபர் மூலமாகத்தான் அவரால் மட்டும்தான் அந்த முகமதை ஏற்க முடியும். ஏன்னா குரேஷ் அவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இத்தனை எதிர்ப்பை மீறியும் முகமதை அவர் ஃபாலோ பண்ணணும்னா வாழ்க்கையை அவர் என்னவா கருதி இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு வாலிப கூட்டம் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்தது. லா யத்தகத்தமு இலைஹி இல்லா ஜாத்துன் முஹ்லிசுன் ஹானத் அலைஹி நஃப்சுஹு, நபி அவர்களோடு இந்த பிரச்சனைகளோ இந்த பிரச்சனைகள் இருக்கிற நேரத்துல யாரு சேர முடியும் அப்படின்னா யாருக்கு தன்னுடைய நஃப்சு பெருசா இல்லாம முஹ்லிஸான இஹ்லாஸான முறையில இருக்கிறாங்களோ அவர்களால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். ஃபத்தகத்தம ஃபித்யத்து மின் குரைஷ், குரைஷிலிருந்து ஒரு சிறிய வாலிப கூட்டம் முன் வந்தது. லா யஸ்தஹிஃபுஹும் தைஷு ஷபாப், அந்த வாலிப ஆசைகள் அவர்களை இந்த பாதையை விட்டும் தடுக்க கிடையாது. வலா யஸ்தஹ்வீஹி மத்மாமி மதாமி துன்யா, உலக ஆசைகள் அவர்களை திசை திருப்ப கிடையாது. ஃபதாக்கத் அலைஹிமுல் ஹயாத்துல் ஜாஹிலியா இன்னம் இன்னமா ஹம்முஹும் அல் ஆஹிரா வ பகியுஹும் அல் ஜன்னா, அவர்களுடைய சிந்தனையெல்லாம் அவர்களுடைய ஆசையெல்லாம் ஆகிரத்தாக மட்டுமே இருந்தது. சமிஉ முனாதிய யுனாதி லில் ஈமான் அன் ஆமினு பிரப்பிக்கும், அந்த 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 வாலிபர்களுக்கு ஏதோ தூரத்திலிருந்து உங்களுடைய ஈமானை ரப்பை கொண்டு ஈமான் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அழைப்பாளரின் அழைப்பு பணி அவருடைய காதுக்கு விழுகுது. அந்த அழைப்பு பணி அவர்களுடைய காதுக்கு போன அடுத்த சமயம் அவர்கள் திரும்பி பார்க்கறாங்க அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கையை. ஃபதாக்கத் அலைஹிமுல் ஹயாத்துல் ஜாஹிலியா பிமா ரஹுபத், இவ்வளவு நாள் நாங்க விசாலமான வாழ்க்கையை நினைச்சு கொண்டிருந்த இந்த வாழ்க்கை இவ்வளவு கேவலமான வாழ்க்கையா, ஜாஹிலியோட வாழ்க்கை இவ்வளவு கேவலமான வாழ்க்கையா, ஆக அந்த கலிமாவுடைய வாழ்க்கை இவ்வளவு சுகமான வாழ்க்கை அப்படிங்கிறது அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை, மிகப்பெரும் மாற்றத்தை கொடுத்தது. வதாக்கத் அலைஹிம் அன்ஃபுசுஹும், நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டாங்க, ஆஹா இவ்வளவு வருஷம் இவ்வளவு கேவலமான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டோமே. வகலிகத் பிஹிம் மவாஜிஹும், அவர்களுடைய படுக்கைகள் அவர்களை படுக்க விட படுக்க விடவில்லை. ஃபக அன்னஹும் அலல் ஹசுக், முள் முற்படுக்கையின் மீது படுப்பதை போன்று அவர்களுக்கு ஃபீலிங் ஆனது. இவ்வளவு வாழ்க்கையை நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம் இந்த கலிமாவை வாழாமல், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழாமல். வரவ் அன்னஹும் லா யஸ்அதுஹும் இல்லல் ஈமானு பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொண்டால்தான் வாழ்க்கையில் ஈடேற்றம் என்பதை மிகவும் உறுதியாக பற்றி பிடித்தார்கள். ஃபஆமனு வ தகத்தமு இலன் நபி, ஈமான் கொண்டார்கள், நபி அவர்கள்ட்ட போனாங்க, பையத் செய்தார்கள். ஓஹோ ஃபி பலதிஹிம் வ பைன சமீஹிம் வ பஸ்ரிஹிம், நபி அவர்கள் கண் முன்னாலதான் இருக்கிறாங்க, கண் முன்னால இருக்க இருக்க நபி அவர்களோட அவர் பையத் செய்கிறார்கள். ஃபகானத் ரிஹ்லத்தன் தவீலத்தன் ஷாக்கத்தன் லம்மா அகாமத் குரைஷும் பைனஹு வ பைன கௌமிஹி மின் அகபாத் வதஉ ஐதியஹும் ஃபி யதைஹி. குரைஷ் என்னென்ன பிளான் போட்டு பாக்குறாங்க, என்னென்ன தடைகளை செஞ்சு பாக்குறாங்க. அபூபக்கர் வந்தாங்க, ஹஸ்ரத் உஸ்மான் வராங்க, ஹஸ்ரத் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் வராங்க, ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வராங்க, ஒரு கட்டத்துல ஹஸ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா வராங்க. மிகப்பெரிய ஆளுமை மிக்க சமுதாயத்துடைய எதிர்கால தலைவர்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து அந்த ஜாஹிலியா வாழ்க்கையெல்லாம் வெறுத்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையில் பையத் செய்கிறார்கள். வ அஸ்லமு அன்ஃபுஸஹும் வ அர்வாஹஹும் இலைஹி, நபி அவர்கள்ட்ட தங்களை மட்டும் இல்லாம தங்களுடைய ஆன்மாக்களை ஒப்படைத்து விட்டார்கள். யா ரசூலல்லாஹ், எனக்கும் என்னுடைய தாய் தந்தை, என்னுடைய உள்ளம், ஆன்மா எல்லாமே உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். அந்த சஹாபாக்கள் கொடுத்துட்டாங்க. ஆரம்ப கட்ட சஹாபாக்கள் முழுக்க முழுக்க கொடுத்துட்டார்கள். வஹும் மின் ஹயாத்திஹிம் அலா ஹத்தர், நாங்கள் இவ்வளவு காலம் வாழ்ந்த இந்த வாழ்க்கைக்கு அல்லாஹ் எங்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பான்ற ஒரு பயத்தோடும், வமினல் பலாஇ வல் மிஹ்னத்தி அலா யகீன், இந்த புதிய வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டதன் மூலம் எங்களுக்கு என்னென்ன சிரமங்கள் வரப்போகுது என்பதிலும் அவர்கள் தெளிவான முறையில இருந்துதான் இந்த முடிவை அவர்கள் எடுத்தார்கள். சமிஅல் குர்ஆன் யகுல், இதெல்லாம் குர்ஆன் பேசுறது அவர்கள் காதுல விழுகுது. அல்லாஹ் என்ன சொல்ற குர்ஆன்ல, அலஃப் அலிஃப் லாம் மீம் அஹஸிபன் நாஸ் அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன்.
வலக்கது ஃபத்தன்னல்லதீன மின் கப்லிஹிம் ஃபல யஅலமன்னல்லாஹு அல்லதீன ஸதகு வல யஅலமன்னல் காதிபீன். மக்கள் நினைத்துக் கொண்டிருந்தார், மக்கள் நினைத்துக் கொள்கிறார்களா அவர்கள் எந்தவித சிரமத்திற்கும் உள்ளாக்கப்படாமல் அவர்கள் அப்படியே விட்டுவிடப்படுவார்கள் என்று மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா? இதற்கு முன்னால் இருந்தவர்களையும் பலவித சோதனைகளுக்கு உள்ளாக்கினோம். பல ஏலமன் அல்லாஹுல்லதீன சதகு வல யஅலமன்னல் காதிபீன். அந்த சோதனைகளின் மூலம் உண்மையாளர்கள் யார், பொய்யாளர்கள் யார் என்பதை நாங்கள் அறிந்து கொள்வதற்காக. இந்த ஒரு வார்த்தை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். வஸமிஉ கௌலஹு தஆலா, இந்த அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தையும் அவர்கள் காதுல விழுகுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டுறாங்க. அம் ஹஸிப்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன கலவ் மின் கப்லிக்கும் மஸ்ஸத்ஹுமுல் பஅஸாஉ வத்தர்ராஉ வஸுல்ஸிலு ஹத்தா யகூல ரசூலு வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ் அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப். நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்தீர் நினைத்துக் கொள்கிறீர்களா இந்த சொர்க்கத்தில் நுழைய இலகுவாக நுழைந்து விடலாம் என்று? உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு வராத சிரமங்கள் எல்லாம் உங்களுக்கும் வராமல் இலகுவாக சொர்க்கத்தில் நுழையலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அவர்களுக்கும் பலவித சிரமங்கள் ஏற்பட்டது, அவர்கள் குலுக்கப்பட்டார்கள், அவர்களுடைய பாதங்கள் சறுக்கிவிடப்பட்டது. ஹத்தா யக்கூலர் ரசூலு வல்லதீன ஆமனு மஅஹு, இந்த அளவு சிரமங்கள் அவர்களுக்கு ஏற்பட்டது. அவர்களும் அவர்களோடு இருந்த அந்த ரசூலும் இப்படி அவர்கள் எக்ஸாஸ்டா இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. மத்தா நஸ்ருல்லா, அல்லாஹ்வுடைய உதவி எங்க இருக்குது, எப்ப வரும்? அல்லாஹ் திருப்பி சொல்றா, அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அல்லாஹ்வுடைய உதவி இதோ இருக்குது. உங்களுடைய சிரமங்களை அல்லாஹ் தஆலா பாக்குறான். அந்த சிரமத்துல நீங்கள் எவ்வளவு உறுதியா இருக்கிறீங்க, அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவர்களா இருக்கிறீர்களா, உண்மையானவர்களா இருக்கிறீர்களா, சிரமத்தை பார்த்து விரண்டு ஓடி இருக்கிறீர்களா? அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துக்கள் மூலம் அதை எதிர்பார்க்கிறான்னு அந்த சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமா சொல்ல சொல்றான். அதை சஹாபாக்கள் காதிலே விழுகுது, சஹாபாக்கள் அதை எடுத்து நடக்கிறாங்க அவங்க வாழ்க்கையில. அதுதான் பியூட்டியே இங்க. வகது நசரத் குரைஷுன் கினானத்தா, குரைஷ் எல்லா விதமான பிளானும் போட்டுருச்சு. வாத்தலக்கத் அலைஹிம் குல்ல சஹ்மி மின் சிஹாமிஹா, என்னென்னலாம் யோசிக்கணுமோ திட்டமிடணுமோ எல்லாத்தையும் திட்டமிட்டுருச்சு. இந்த திட்டங்கள் எல்லாம் அவர்கள் பார்த்த நேரத்துல, சஹாபாக்கள் பார்த்த நேரத்துல, ஃபமா ஜாதஹும் குல்லு ஹாதா இல்ல சிகத்தன் வ தஜல்லுதன், இதை பார்க்க பார்க்க அவர்களுக்கு ஈமான் அதிகரிச்சே போயிட்டு இருந்துச்சு. அல்லாஹ் தஆலா இதை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஹாதா மா வஅதன அல்லாஹு வ ரசூலுஹு வ ஸதக அல்லாஹு வ ரசூலுஹு வமா ஜாதஹும் இல்லா ஈமானா வ தஸ்லீமா. அந்த பிரச்சனைகள் எல்லாம் சோதனைகள் எல்லாம் அந்த உண்மையான இறை விசுவாசிகள் பார்க்கிற நேரத்துல அவர்கள் உள்ளத்துல என்ன வரும்னா, அல்லாஹ்வும் ரசூலும் வாக்களித்த விஷயம் இதுதான், இதை கொண்டு நாங்கள் பயப்பட போறது கிடையாது. அவர்களுடைய உள்ளத்தில் மென்மேலும் இறை நம்பிக்கை தான் அதிகமானது அப்படிங்கறது அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். வலம் யஸீதுஹும் ஹாதல் பலா வல் இர்திஹாது ஃபித்தீன் இல்லா மத்தானத்தன் ஃபி அகீதத்திஹிம், மென்மேலும் சிரமங்கள் எல்லாம் அவர்களுடைய அந்த கொள்கையில் பிடிப்பையும், வ ஹமியத்தன் லிதீனிஹிம் மார்க்கத்தில் பற்றையும், வ மக்தன் லில் குஃப்ரி வ அஹ்லிஹி குஃப்ரு இறை நிராகரிப்பு இறை நிராகரிப்பாளர்கள் மீது ஒரு விதமான ஆஹ் ஒரு விதமான அதிருப்தியையும், வஷிஆலன் லி ஆத்திஃபத்திஹிம் அவர்கள் உணர்ச்சிகளுக்கு ஒரு விதமான ஊக்கச்சத்தையும், நுஃபூசிஹிம், அவர்களுடைய ஆன்மாக்களை சுத்தப்படுத்தும் ஒரு காரியமாகவும் இதை அனைத்தையும் அவர்கள் உட்கொண்டார்கள். அவங்க வாழ்க்கையில எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்க சஹாபாக்கள். அதனால எப்படி மாறினாங்க? ஃபாஸ்பஹு திப்ரில் மஸ்பூக், தங்க கட்டிகளை போன்று. எப்படி தங்கம் தங்க கட்டியா மாறுறதற்கு முன்னால் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்குமோ அந்த கஷ்டத்தை எல்லாம் அனுபவிச்சு தங்க கட்டியாக மாறுமோ, சஹாபாக்கள் இது எல்லாத்தையும் அனுபவிச்சு தங்க கட்டிகளை போன்று அவர்கள் வெளியானார்கள். வஹரஜு மின் குல்லி மிஹ்னத்தின் வ பலாஇன் ஹுரூஜ சைஃபி பஅதல் ஜலா. ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலும் எப்படி வாளிலிருந்து கத்தி வெளியாகுமோ அதே போன்று சஹாபாக்கள் வெளியே வெளியே வந்தார்கள், வெளிப்பட்டார்கள். சஹாபாக்களோடு சேர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமுதாய கட்டமைப்பு ஏற்படுத்தினார்கள். சமுதாயத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்தார்கள். இந்த ரெண்டு டாபிக்ல எதாவது டிஸ்கஸ் பண்றாங்க. மார்க்கத்தை அணுகும் ஒரு புதிய வழிமுறை, இதனோட இன்னும் ஒரு சின்ன ஒரு கண்டினியூஷன் இருக்குது இன்ஷா அல்லாஹ். அது இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். அடுத்த டாபிக் மிக பெரும் புதிருக்கு விடை கிடைத்தது. காலங்காலமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் வர்றதற்கு முன்னாலும் உலகம் எதிர்பார்த்துட்டு இருந்து இவ்வளவு பிரச்சனைக்கு என்னப்பா தீர்வு, இன்னைக்கும் பேசிட்டு இருக்கிறாங்க இந்த பிரச்சனைக்கு என்னப்பா தீர்வு, rich get richer poor get போருக்கு என்ன தீர்வு, ஆஹ் இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சிஸ்டம்க்கு என்ன தீர்வு, இந்த மாதிரி இயற்கை பேரிடருக்கு என்ன தீர்வு, புலம்பிக்கிறாங்க மக்கள். தீர்வு எங்க இருக்குதுன்னா முஸ்லிம்ஸ்ல தீர்வு சொல்லணும். நம்ம நம்மள அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறது நாம இந்த மக்களுக்கு குரான் சுன்னாவிலிருந்து சொல்லக்கூடிய தீர்வுல இருந்தா நாம முடிவு செய்ய முடியும். நமக்கு எவ்வளவு யக்கீன் இருக்குது அல்லாஹ் ரசூல் சொல்ல இந்த வாழ்க்கை வழிமுறையில தீர்வு இருக்குது, நம்ம எவ்வளவு ஈமான் கொண்டிருக்கிறோம், அதுதான் நம்மளுடைய தற்கால சோதனை. அதுல ஈரேற்றம் தரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்துருள் புரிவானாக. ஏதோ ஒரு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேட்கலாம் இன்ஷா அல்லாஹ், இல்லாட்டி நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகே ஃபைன் இன்ஷா அல்லாஹ். ஓகே, நம்ம வைண்ட் அப் பண்ணலன்னா இன்ஷா அல்லாஹ் ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க, இன்ஷா அல்லாஹ் வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஓகே, நாம முடிச்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.